வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 5/9/2025 விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:04, கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று இரவு 11:48 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். யோகம் இன்று காலை 6:03 வரை சித்த யோகம், பின்பு இரவு 11:48 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு 11:48 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். மேஷராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் இடம் மாற்றம் கிடைக்கும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி சந்தர்ப்பங்கள் கூடும். பரணி கடமைகள் அதிகமாகும். கிருத்திகை வெற்றிகள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். அலைச்சல்களினால் லாபமான நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் கூடும். ரோஹிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுன ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். பணியில் நிதானமாக செயல்படவும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செலவுகள் கூடும். உடன் இருப்பவர்களினால் அலைச்சல்கள் அதிகமாகும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் தடைகள் விலகும். திருவாதிரை குழப்பங்கள் தீரும். புனர்பூசம் அலைச்சல்கள் கூடும். கடகராசி நேயர்களே, வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் நீங்கும். ஆதாயங்கள் உண்டாகும். விவேகமாக செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். பூசம் தடைகள் விலகும். ஆயில்யம் வளமான நாள். சிம்மராசி நேயர்களே, எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள்.
வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். உழைப்பிற்கேற்ற கௌரவங்கள் கிடைக்கும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மகம் ஆதரவுகள் கூடும். பூரம் பிரச்சனைகள் தீரும். உத்திரம் கௌரவங்கள் மேலோங்கும். கன்னிராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் லாபமான நிலையும் ஆர்வமும் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிலும் லாபங்கள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். திடீர் செலவுகளின் மூலம் நெருக்கடியான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் மாற்றங்கள் கிடைக்கும். சித்திரை வளமான நாள். துலாம் ராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் முன்னேற்றம் ஏற்படும். தடைகள் விலகும். வியாபாரத்தில் இடம் மாற்றம் கிடைக்கும். சிந்தனைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி நெருக்கம் உண்டாகும். விசாகம் சிந்தனைகள் கூடும். விருச்சிகராசி நேயர்களே, பணியில் ஆதாயங்கள் கூடும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அலைச்சல்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் ஆதாயங்கள் கூடும். அனுஷம் பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். கேட்டை ஆதரவான நாள். தனுசு ராசி நேயர்களே, விவசாயம் தொடர்பான துறைகளில் மேன்மையான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் லாபமான நிலை ஏற்படும். தேகநலன் தொடர்பான சிந்தனைகள் கூடும். மனதில் புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். தடைப்பட்ட பொருள் வரவுகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் நெருக்கம் உண்டாகும். பூராடம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உத்திராடம் பொருள் வரவுகள் கூடும். மகர ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். உதவிகள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. லாபமான நிலை உண்டாகும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவோணம் வளமான நாள். அவிட்டம் தேக்கநிலை நீங்கும்.
கும்பராசி நேயர்களே, பணியில் அலைச்சல்கள் கூடும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலைச்சல்களினால் சாதகமான நிலை ஏற்படும். தொழிலில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வேகமாக செயல்படுவீர்கள். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சதயம் வளமான நாள். புரட்டாதி தேக்கநிலை நீங்கும். மீனராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். லாபமான நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். நன்மையான நாள். அதிர்ஷ்ட தசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி கௌரவங்கள் கூடும். உத்திரட்டாதி நட்புகள் கிடைக்கும். ரேவதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.